அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/6/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். 12 ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை தீர்வதற்கான ஒரு வழி தேடிட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிப்பார். கண்டிப்பாக அவர்களால் உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை அனைத்திற்கும் சரியான முறையில் தீர்வு சொல்ல முடியும். இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். செயல்களை தன்னம்பிக்கையோடு மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய தனிப்பட்ட திறமைகள் காரணமாக செயல்திறன் எடுத்துக்காட்டாக அமையும். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல பிணைப்பு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகள் நிறைவேறி மகிழ்ச்சி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாள் சிறப்பு. உங்களிடம் நகைச்சுவை அணுகுமுறை இன்று காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்தி காணப்படும். மேலதிகாரிகளுடன் ஆதரவை பெறுவதற்கு சாதகமான நாளாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் பரஸ்பரம் அன்பும் அனுசரணையும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். அதிர்ஷ்டம் காரணமாக இன்று கணிசமான தொகையை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சீரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நேர்மறையான எண்ணம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக எதையும் கையாள வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலன்களுக்கு இன்றைய நாள் சாத்தியமில்லை. அதிகப்படியான பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவான வார்த்தைகள் காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி முன்னேற்றம் திருப்திகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. நீங்கள் தொடைவலியால் அவதிப்பட நேரிடலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்திசாலித்தனத்தின் மூலமாக சவால்களை சமாளிக்க வேண்டும். இன்று உறுதியான மனநிலை மூலமாக போராட்டங்களை வென்று வெற்றி பெற வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி வெற்றிக்கான முயற்சியின் தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். அதிகப்படியான பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பொறுப்புகளை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உற்சாகமான மனநிலை காரணமாக முன்னேற்றகரமான பலன்களை காண்பீர்கள். வெற்றியடைய கடினமாக போராடுவீர்கள். எல்லா விதத்திலும் வளர்ச்சி காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் புதிய முயற்சிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களிடம் உற்சாகமும் திருப்தியும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நல்ல ஆரோக்கியத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி காண இது உங்களுக்கு சாத்தியமானதாக சாதகமான நாளாக அமையும். உற்சாகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இன்று இருக்க வேண்டும். துணையுடன் சகஜமாக இருக்க வேண்டும். இதனால் சிறந்த சூழ்நிலை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். புதிய முதலீடுக்கான முயற்சி செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காரணமாக முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதவி உயர்விற்கான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பணிகளை தரமாக முடித்து கொடுக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு மேற்கொள்வீர்கள். கவனிப்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்ச்சியுற செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி முன்னேற்றம் அனைத்து விதத்திலும் சிறப்பாக இருக்கும். இன்று பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு கட்டுப்பாட்டை மீறி நடக்கலாம். இன்று சூழ்நிலைகளை திறமையாக கையாள உறுதியான போக்கு தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் பதட்டம் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். நிதிநிலையை சிறப்பாக உருவாக்க கடினமாக போராடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அமைதியின்மையும் அசௌகரியமும் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லாபகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று திருப்தி நிலவும் நாளாக அமைகிறது. சுய முயற்சிகள் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகள் பாராட்டும் வகையில் அமையும். தனித்திறமை மற்றும் படைப்பாற்றலுக்கு அவர்களுடைய ஆதரவு மற்றும் அங்கீகாரம் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். விருந்தினர்களுடைய வருகையால் இருவரும் மகிழ்ச்சி அடைவார்கள். இருவரும் அவர்களை கவனிப்பதில் மூழ்கி இருப்பார்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும் நாளாக அமைகிறது. சேமிப்பை உருவாக்கக்கூடிய பாதுகாப்பான நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடவுள் அருளால் இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மனக்குழப்பங்கள் காணப்படும் நிலை இருக்கலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதும் அமைதியான போக்கும் மனதில் இருக்கக்கூடிய அமைதியின்மை உணர்வை சமாளிக்க உதவும். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியில் தவறுகள் நேராமல் இருக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பதட்ட நிலையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். எனவே மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நேர்மறையாக எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். புத்துணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய நலனை உருவாக்கி கொள்ள வேண்டும். இன்று கொள்கையை அடைய திடமான முயற்சி எடுக்க வேண்டும். உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதை இன்று கடினமாக நினைப்பீர்கள். உங்களுடைய பணிகளை பொறுமையாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையேயான உறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. பணத்தை விவேகத்தோடு கையாள்வதன் மூலமாக பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக பதட்டம் தலைவலி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புள்ளது. அமைதியை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பாதையில் தடைகள் காணப்படலாம். என்றாலும் உங்களுடைய உறுதியான போக்கின் மூலமாக இதனை நீங்கள் சமாளித்து வெற்றி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இருப்பதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய மாறுபட்ட கண்ணோட்டம் அதற்கு உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. இன்று பண வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சி உற இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக பதட்டம் காணப்படலாம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.